என்னோட வீடியோ முழுசா பார்க்கணுமா? இந்த சேனலுக்குள்ள போய் பாருங்க.
ஒருத்தன் என்ன பிராண்ட் சட்டி போட்டிருக்க அப்படின்னு கேக்குறான். பாக்குறீங்களா? பாக்குறீங்களா? இப்ப காமிக்கிறேன் பாருங்க, என்ன பிராண்ட் சட்டி போட்டிருக்கேன்னு பாருங்க. பாருங்க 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 பாருங்க. அதுக்குள்ள ஏன்னு பார்க்க வேண்டிங்களே, போங்கடா. ஏன்னா வேலை இருந்தா போய் வேலையை பாருங்கடா.
இரு தாலி கட்டி போட்டு நானும் வேலை காட்டுவேன்.
அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
பயப்பிடிச்சிட்டான்.
எனக்கும் ஒரு பையனோட கை கோர்த்து சந்தோஷமா பேசி அப்படியே சன்செட்குள்ள நடந்து போகணும்னு ஆசை இருந்துச்சு.
ஆனா இப்ப அந்த நம்பிக்கை எல்லாம் போயிடுச்சு.
பொருள் அந்த மாதிரி இருக்காருமா. Mind blowing.
இப்ப பாருடி இந்த சரோஜா ஆட்டத்தை. ரைட்டா குவைட்டா?
ரைட்டு.
ரைட்டா குவைட்டா?
Right.
Wow! Ah, Mile! Stop it, stop it! No, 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 my mile.
யாரா நீ? ஏன்டா என் கையை பிடிக்கிற?
நான் மேலே கை பிடிக்கலன்னா உனக்கு கீழே தப்பு நடந்திருக்கும் மைல்.
கீழே தப்பு நடந்திருக்குமா? என்னடா சொல்ற?
எஸ், கீழே கோட்டை டச் பண்ணிருப்ப. பதினாறு வயதினிலே படம் பாத்தியா?
ஆமா, பழைய படம்.
அதுல ஒரு டாக்டர் வருவார்ல, அவர்தான் என்னோட டேட்.
அவன் ஒரு பொம்பளை பொறுக்கியாச்சே. சீ, அவனா உங்க அப்பன்?